இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் முப்பத்தி நான்கு முதல் பதினோராம் அதிகாரம் முதல் வசனம் முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது, நான் உலகிற்கு அமைதி கொணர வந்தேன் என எண்ண வேண்டாம். அமைதியை அல்ல, வாளையே கொணர வந்தேன். தந்தைக்கு எதிராக மகனையும், தாய்க்கு எதிராக மகளையும், மாமியாருக்கு எதிராக மருமகளையும் நான் பிரிக்க வந்தேன். ஒருவருடைய பகைவர் அவரது வீட்டில் உள்ளவரே ஆவார். என்னை விட தம் தந்தையிடமோ தாயிடமோ மிகுந்த அன்பு கொண்டுள்ளோர் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். என்னை விட தம் மகனிடமோ மகளிடமோ மிகுதியாய் அன்பு கொண்டுள்ளோரும் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். தம் சிலுவையை சுமக்காமல் என்னை பின்பற்றி வருவோர் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். தம் உயிரை காக்க விரும்புவோர் அதை இழந்து விடுவர். என் பொருட்டு தம் உயிரை இழப்போரோ அதை காத்து கொள்வர். உங்களை ஏற்றுக்கொள்பவர் என்னை ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவரோ என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கிறார். இறைவாக்கினர் ஒருவரை அவர் இறைவாக்கினர் என்பதால் ஏற்றுக்கொள்பவர் இறைவாக்கினருக்குரிய கைமாறு பெறுவார். நேர்மையாளர் ஒருவரை அவர் நேர்மையாளர் என்பதால் ஏற்றுக்கொள்பவர் நேர்மையாளருக்குரிய கைமாறு பெறுவார். இச்சிறியோருள் ஒருவருக்கு அவர் என் சீடர் என்பதால் ஒரு கிண்ணம் குளிர்ந்த நீராவது கொடுப்பவரும் தம் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இயேசு தம் பன்னிரு சீடருக்கும் அறிவுரை கொடுத்து முடித்ததும் பக்கத்து ஊர்களில் கற்பிக்கவும் நற்செய்தி அறிவிக்கவும் அவ்விடம் விட்டு அகன்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இச்சிறியோருள் ஒருவருக்கு அவர் என் சீடர் என்பதால் ஒரு கிண்ணம் குளிர்ந்த நீராவது கொடுப்பவரும் தம் கைமாறு பெறாமல் போகார்.
ஏழை எளிய பிள்ளைகளுக்கு நாம் சிறிய அளவிலே உதவி செய்கிற பொழுது அதற்கு கைமாறாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்வதாக சொல்கிறார். ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுப்பதாக வாக்கு தருகிறார். ஏனென்றால் இந்த சிறியவர்கள், ஏழை எளிய பிள்ளைகள், நாம் அவர்களுக்கு என்ன செய்தோமோ அதை நமக்கு அவர்கள் திரும்ப செய்ய இயலாத நிலையில் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே ஆண்டவரே நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். எனவேதான் நாம் நம்முடைய வீடுகளிலே நடக்கக்கூடிய நல்ல நிகழ்வுகளிலே அல்லது நம்முடைய முன்னோர் அவருடைய இறந்த நாட்களிலே நாம் ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்கிறோம். அப்படி ஏழை எளிய பிள்ளைகளுக்கு அந்த நாளிலே நாம் உதவி செய்கிற பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நமக்கு இன்னும் அதிகமாய் இருக்கிறது. பணக்காரர்களுக்கும் பதவியில் இருப்பவர்களுக்கும் நாம் உதவி செய்வதனால் அவர்கள் மீண்டும் வாய்ப்பு கிடைக்கிற பொழுது நமக்கு உதவி செய்யக்கூடும். ஆனால் ஏழைகளுக்கு அப்படி அல்ல. எளிய பிள்ளைகளுக்கு நாம் உதவி செய்கிற பொழுது அவர்களால் திரும்ப செய்ய முடியாது. அந்த ஏழைகளின் சார்பாக ஆண்டவர் நமக்கு மறுபடியும் அதை திருப்பி கொடுப்பார், ஆசீர்வதிப்பார். எந்தெந்த வகையிலே சின்னம் சிறியவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவியை செய்ய முடியுமோ அவற்றை செய்வோம். தெருவிலே நடந்து செல்லுகிற பொழுது யாராவது நம்மிடத்திலே ஒரு விலாசத்தை கேட்டால் முடிந்த அள அளவிற்கு நாம் அவரோடு இருந்து அவருக்கு உதவி செய்ய வேண்டும். அவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாய் இருக்க வேண்டும். அப்படி இருக்கிற பொழுதும் முகமலர்ச்சியோடு நாம் இருக்க வேண்டும். அதே போல சாலைகளில் எத்தனையோ நபர்கள் உணவுக்கு வழி இல்லாமல் நம்மிடத்திலே ஒரு சிறிய தொகையை எதிர்பார்த்து நம்ம கேட்க உதவி கேட்கக்கூடும். அவர்களிடத்திலே நாம் மனமும் வந்து முகமலர்ச்சியோடு நம்மால் இயன்றதை கொடுப்போம். நம்முடைய பிள்ளைகளுக்கும் இந்த ஒரு பழக்கத்தை கற்றுக் கொடுப்போம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, சின்னம் சிறியவர்களுக்கு நாம் உதவி செய்கிற பொழுதெல்லாம் ஆண்டவருக்கே உதவி செய்கிறோம். இந்த ஏழை எளிய பிள்ளைகளின் வழியாக ஆண்டவரே பிரசன்னமாய் இருக்கிறார். இதோ நமக்கு கடவுள் அறிவை, திறமையை, ஞானத்தை கொடுத்திருக்கிறார் என்றால், யார் ஒருவர் ஞானத்தில் குறைவுபட்டு திறமை அறிவில் குறைவுபட்டு இருக்கிறாரோ அவருக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். அவரும் வாழ்விலே முன்னேறும்படியாய் நம்முடைய அறிவை, நம்முடைய திறமையை நம்மால் முடிந்த அளவிற்கு அவரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த சிறு சிறு காரியங்களை ஏழை எளிய இயலாத பிள்ளைகளுக்கெல்லாம் நாம் செய்கிற பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் நிரம்ப கிடைக்கும். என் அன்பிற்குரியவர்களே, விவிலியத்திலே சக்கேயுவை பார்க்கிறோம். அவர் தன்னுடைய மனமாற்றத்தின் அடையாளமாக, நான் யாரையாவது ஏமாற்றியிருந்தால் நான்கு மடங்காக அவர்களுக்கு நன்மை செய்து விடுகிறேன் என்று சொன்னார். அதுதான் ஒரு உண்மையான மனமாற்றம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஜெபம் செய்கிறோம், விவிலியத்தை வாசிக்கிறோம், ஆண்டோரு ஆண்டவருடைய பிள்ளைகளாய் எல்லா திருவருள் சாதனங்களையும் எடுத்துக்கொள்ளுகிறோம். அதிலெல்லாம் ஒன்றும் குறைவு இல்லை. ஆனால் நாம் உதவி செய்யக்கூடிய பரிவுள்ளம் கொண்டவராக இதயம், மனது நம்மிடத்திலே இருக்கிறதா? நம்மிடத்தில் அன்பு இல்லை என்று சொன்னால் ஒன்றுமே இல்லை. அன்புதான் மேலாது மேலானது என்று பவுலடியார் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இப்படியாக நாம் நம்மோடு இருப்பவர்களுக்கு உதவி செய்ய அழைக்கப்படுகிறோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த உலகத்திலே ஆண்டவர் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஒரு வாழ்நாளை நமக்கு கூட்டி கொடுத்து கொண்டே இருக்கிறார். இதற்கெல்லாம், இந்த ஆசீர்வாதத்திற்கெல்லாம் நாம் என்ன செய்ய போகிறோம்? இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறாரே, அவருக்கு நாம் எப்படி நன்றி சொல்ல போகிறோம்? நம்மோடு இருப்பவர்களுக்கு, குறிப்பாக ஏழை எளிய பிள்ளைகள், ஒடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய சாதியின் அடிப்படையிலே, மதத்தின் அடிப்படையிலே, பொருளாதாரத்தின் அடிப்படையிலே, ஏன் நிறத்தின் பாலினத்தின் அடிப்படையில் கூட இன்று மக்கள் புறந்தள்ளப்படுகிறார்கள், அடக்கி ஒடுக்கி வைக்கப்படுகிறார்கள். இவர்களுடைய விடுதலைக்காய் நாம் உழைக்க வேண்டும். இவர்களுடைய விடுதலைக்காய் நாம் குரல் கொடுக்க வேண்டும். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதைத்தான் செய்தார். எனவேதான் ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றோர் என்றார். யாரெல்லாம் பாவிகள் என்று ஒதுக்கப்பட்டிருந்தார்களோ அவர்கள் வீட்டிற்கு சென்று உணவருந்தினார். அவர்களையும் தம்முடைய சீடர்களாய் அழைத்தார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாமும் நம் ஆண்டவர் இயேசுவை போல ஏழை எளிய ஒடுக்கப்பட்டிருக்கக்கூடிய, கண்ணீர் சிந்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளோடு இணைந்து இருப்போம். அவர்களுக்காய் நம்முடைய நேரத்தை ஒதுக்கி வைப்போம். அவர்களுடைய முன்னேற்றத்திற்காய், அவர்கள் எழுந்து நடப்பதற்காய் நம்மால் இயன்ற உதவியை செய்வோம். ஆண்டவருடைய அருளும் ஆசீர்வாதமும் நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் நம்முடைய வருங்கால சந்ததிக்கும் கிடைக்கும். சின்னம் சிறியவர்களுக்கு நாம் உதவி செய்கிற பொழுது கடவுளுக்கே செய்கிறோம். எனவே பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு கொடுங்கள், தாகமாய் இருப்பவர்களுக்கு முகமலர்ச்சியோடு தண்ணீர் கொடுங்கள். குறிப்பாக நோயாளர்களை அன்போடு கவனித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டிலே உம்முடைய பெற்றோர், மாமனார், மாமியார், இன்னுமாக குடும்பத்தில் உள்ள நபர்கள் நோய்வாய்ப்பட்டு கிடக்கலாம். அவர்களை ஒருபொழுதும் சுமையாய் பார்த்து விடாதீர்கள். அவர்கள்தான் உங்கள் வீட்டிற்கு ஆசீர்வாதத்தை ஆண்டவரிடமிருந்து கொண்டு வரப்போகிறார்கள். அவர்கள் வழியாகத்தான் ஆண்டவர் உங்களை, உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்கப் போகிறார். மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு இயேசுவே படுத்து கிடக்கிறார், இயேசுவே நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார் என்ற ஒரு பார்வையிலே உதவி செய்ய உங்கள் இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
சின்னம் சிறியவர்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் வாய்ப்பை கொடுத்தீரே, நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். தூய ஆவியானவரே, உம்முடைய வல்லமையினால் எங்களை நிரப்புவீராக. இதோ இந்த நாளிலும் திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நீர் நிறைவாய் ஆசிர்வதிப்பீராக. நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய திருக்கரத்தினால் தொடும், உம்முடைய வசனத்தினால் அவர்களை தேற்றும், அவர்கள் நம்பிக்கையோடு எழுந்து நடக்கச் செய்வீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல இயேசு ஆண்டவரே, விண்ணகத்தை நோக்கி இந்த பயணத்திலே நாங்கள் இந்த மண்ணக வாழ்விலே ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்யவும் பரிவு காட்டவும் இரக்கத்தோடு நடந்து கொள்ளவும் நீரே எங்களை ஆசிர்வதியும், ஆசிர்வதியும் ஆண்டவரே. உம்முடைய திருக்கரத்தினால் தொடும். கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி நோய்களிலிருந்து, மனச்சோர்வுகளிலிருந்து, சந்தேகங்கள் குழப்பங்களிலிருந்து ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக, நீரே ஆசிர்வதிப்பீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் ஏற்றுக்கொள்வீராக. இதோ உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு தருவேன் என்று சொன்னவரே, உம்முடைய அமைதியினால் எங்களை எங்கள் குடும்பத்தை நீர் நிரப்புவீராக. ஆசிர்வதியும், ஆசிர்வதியும் இயேசு ஆண்டவரே. குழந்தை செல்வத்திற்காகவும் திருமண காரியங்களுக்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆசிர்வதிப்பீராக. இதோ கண்ணீரோடும் வேதனையோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய தோல்விகள் அவமானங்கள் எல்லாவற்றையும் நீரே மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. ஆசிர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகியதை கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.